வானகமே வையகமே எனது ஆசை நிறைவேறுமா,
நீங்க ஏதாவது ஆசைப்பட்டு கேளுங்க, இப்ப வயசான காலத்துல இது தேவையா உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி திரும்ப கேட்பாங்க.
நிறைவேறுமா?
என்னுடைய ஊழியத்தின் பாதைகளை இரண்டு பகுதியாக நான் பிரிக்க முடியும்.
எனது ஆசை நிறைவேறுமா? எனது ஆசை நிறைவேறுமா?
உங்க தகப்பனும் உங்க தாயும் உன்னை கைவிட்டாலும், ஏன் அந்த வசனம் வந்துச்சு? ஏங்க அந்த வசனம் வரணும்?
எனக்கு ஒரு ஆவலுண்டு, நான் அவரோடு பேச வேண்டும்.
அருமையான ஒரு பாடலை நாம் கேட்டோம். இப்பொழுது காணிக்கை எடுக்கும் பொழுது, எனக்கு ஒரு ஆசை உண்டு, என் இயேசுவை காண வேண்டும். எனக்கு ஒரு ஆசை உண்டு, என் இயேசுவை காண வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். பிதாவே, எனக்கு ஒரு ஆசை உண்டு, என் இயேசுவை நான் காண வேண்டும், அவரோடு கூட பேச வேண்டும். அதற்காக தான் இந்த மாலை நேரத்தில் ஆண்டவரே இந்த ஆலயத்திற்குள்ளாக நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, உம்மை காணும்படியாக, உம்மோடு கூட பேசும்படியாக, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியாக, ஆண்டவரே எங்களுடைய வார்த்தையை நீரும் கேட்டு எங்களுடைய மன வாஞ்சைகளை நிறைவேற்றி தரும்படியாக உம்மை தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகள் அப்பா, நாங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகள். உம்மை தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே நீர் எங்களோடு கூட பேசும், உம்மை நீர் வெளிப்படுத்தும் ஆண்டவரே. என்னை அல்ல அப்பா, என் வார்த்தைகளை அல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் என் நாவிலிருந்து புறப்பட்டு வரட்டும். என்னை நீர் மறைத்துக் கொள்ளும் அப்பா, நீர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகள் பிள்ளைகளை கேட்கட்டும் ஆண்டவரே, என்னோடு கூட பேசும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். வாசி கேட்ட அருமையான லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை இந்த நல்ல நாளிலே உங்கள் மத்தியிலே தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டிருக்கின்றேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். இந்த சம்பவத்தை பல முறை பல பிரசங்கிமார்கள் பேசியிருப்பதை நாம் கேட்டிருக்கின்றோம். பலர் பேசியிருப்பார்கள், பலர் பேசியிருப்பார்கள்.
என்னோடு கூட சில பிரசங்கி நண்பர்கள்லாம் உண்டு, பிரசங்கிமார்கள் நண்பர்கள் உண்டு. நான் இந்த வசனத்தை குறித்து பேசினாலே உடனே சொல்லிடுவாங்க, எத்தனை வருஷமா இதே பேசிட்டு இருக்கிற அப்படின்னுவாங்க. இன்றைக்கு காலையில நான் பிளைட்ல வரும்போது ஆண்டவர்கிட்ட கேட்டேன், நான் எதை பேசுவது ஆண்டவரே இன்று மாலை நேரத்தில் அப்படின்னு. ஆண்டவர் சொன்னார், இதை தான் பேசணும் நீ. அப்ப எனக்குள்ளே ஒரு பெரிய கேள்வி, திரும்ப திரும்ப இதே தான் நான் பேசணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ இயேசுவை எத்தனை முறை நீ தேடுகின்றாயோ அத்தனை முறை உனக்கே ஆசீர்வாதம் உண்டு. இங்க அதுதான் நாம் பார்க்கின்றோம். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். யாரை பார்க்க வகை தேடினான்? யாரை பார்க்க வகை தேடினான்? சேர் எடுத்து போடுறத பார்த்து வகை தேடினானா? யாரை பார்க்க வகை தேடினான்? இயேசுவை பார்க்க வகை தேடினான். இன்றைக்கு உண்மையாகவே இயேசுவை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கின்றவர்கள் உண்மையாகவே இயேசுவினுடைய அவருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய மேன்மையான காரியத்தை ருசித்து விட்டுதான் நீங்கள் வெளியே செல்லுவீர்கள். அதுதான் உண்மை. இயேசுவை நாம் பார்த்து நாம் பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் இயேசுவை நாம் கட்டாயம் பார்க்க முடியும். இயேசுவை நான் பார்க்க முடியும். எத்தனையோ ஊழியர்கள் சொல்வதை நாம் கேட்டிருக்கின்றோம். முகமுகமாய் தரிசித்தார், இயேசு பேசுவதை நான் கேட்டேன், இயேசு என்னோடு கூட முகமுகமாய் அவர் பேசினார் என்று சொல்லி பல காரியங்களை கேட்டிருக்கின்றோம். நமக்குள்ளே அதே கேள்வி உண்டாயிருக்கும் அல்லவா? என்னோடு கூட இயேசு பேச மாட்டாரா? எனக்கு இயேசுவானவர் தரிசனம் கிடைக்காதா? எனக்கு ஆண்டவர் ஒரு வழியை காண்பிக்க மாட்டாரா? என்னை தேவன் ஆசீர்வதிக்க மாட்டாரா என்கின்ற விதவிதமான கேள்விகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாலை நேரத்திலும் ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட கேள்வியோடு கூட இங்கு வந்து உட்கார்ந்திருக்கலாம். என்னை இயேசு ஆசீர்வதிக்க மாட்டாரா? என்னோடு கூட இயேசு பேச மாட்டாரா? இயேசுவை காணும்படியாக அவன் வகை தேடினான். இயேசுவை காணுவதற்காக அவன் வகை தேடினான். அவனை குறித்து இந்த அருமையான வேத புஸ்தகம் என்ன சொல்லுகின்றது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அவன் யார் என்று சொல்லி மிக தெளிவாக வேத வசனம் சொல்லுகின்றது. ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யனுமாயிருந்த சகேயு என பண்ணப்பட்டவன். ரெண்டு மெயின் காரியத்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆயக்காரனுக்கு தலைவன் அப்படின்னா இன்கம் டாக்ஸுக்கு இவர்தான் சூப்பரண்டன்ட், இவர்தான் தலைவர். இன்கம் டாக்ஸ் ஆயக்காரன் தலைவன். ஆயக்காரன் பணிவிடை செய்யவில்லை, ஆயக்காரர்கள் எல்லாம் தலைவன். அவன் நினைச்சிருந்தா அந்த ஊர் தலைவர்கிட்ட சொல்லி, அல்ல அந்த சீஷர்கிட்ட யார்ட்டையாவது ஒரு செய்தி அனுப்பி, ஏய் உன் தலைவரை, உன் இயேசுவானவரை என் வீட்டுக்கு வர சொல் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ரொம்ப எளிதான காரியம். அவன் ஆயக்காரன் தலைவன், அவன் சாதாரண ஆள் அல்ல. ஆனால் அவனுக்குள்ளே இருந்த ஒரு வாஞ்சை என்ன? நான் இயேசுவை தேட வேண்டும், இயேசு என்னை தேடி வரக்கூடாது, நான் இயேசுவை தேடி போக வேண்டும். இந்த மாலை நேரத்தில் எத்தனை முறை நாம் இயேசுவை தேடி போய் இருக்கின்றோம்? எத்தனை முறை இயேசுவை தேடி தேடி ஓடுகின்றோம்? எத்தனையோ மக்களை தேடி ஓடுகின்றோம், எத்தனையோ அதிகாரிகளை தேடி ஓடுகின்றோம், யாராவது எனக்கு ஏதாவது செய்ய மாட்டார்கள் சொல்லி தேடி ஓடுகின்றோம். பலருக்கு கைபேசியிலே தொலைபேசியிலே நாம் தொடர்பு கொண்டு எனக்காக ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். எத்தனை முறை உனக்காக நீ ஆண்டவரிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றாய்? அது முக்கியமான காரியம். ஆண்டவர் அதுதான் எதிர்பார்க்கின்றார். எத்தனை முறை நீ என்னை தேடி வந்தாய்? நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆயத்தமாய் நான் இருக்கின்றேன். உன் மன வாஞ்சைகளை நிறைவேற்றி தர நான் வாஞ்சையாய் இருக்கின்றேன். ஆனால் நீ என்னை தேடி வந்தாயா? நீ என்னை தேடி வந்தாயா என்று சொல்லி இயேசுவானவர் உங்களை பார்த்து இந்த மாலை நேரத்திலே அவர் அழைக்கின்றார். என்னுடைய ஊழியத்தின் பாதைகளை இரண்டு பகுதியாக நான் பிரிக்க முடியும். முதல் பகுதி, என்னுடைய தகப்பனும் என் தாயும் என்னை ஊழியத்துக்கு என்று சொல்லி நேர்ந்து விட்டார்கள். விளங்குதா நான் சொல்றது? நேர்ந்து விட்டார்கள். நீ ஊழியம்தான் செய்ய வேண்டும், வேறு வேலை செய்யக்கூடாது, ஊழியம்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி நேர்ந்து விட்டு ஊழியத்தின் காரியங்களிலே எனக்கு பயிற்சி கொடுத்தார்கள். ஆகவே நான் ஊழியம் செய்தேன். இயேசுவை தேடி நான் ஊழியம் செய்யவில்லை, என் தகப்பனையும் தாயையும் கனப்படுத்துவதற்காக ஊழியம் செய்தேன். அது என்னுடைய முதல் பகுதி. அந்த பகுதியிலே நான் எத்தனைதான் முயற்சி செய்து முயற்சி செய்து ஊழியம் செய்தாலும் தோல்வியை மட்டும் தழுவிக்கொண்டே இருந்தேன். இரண்டாவது பகுதி, ஆண்டவர் என்று என்ன சொன்னாரு? நீ என்னை தேடி வாடா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னார். ஒரு சின்ன கேப் விழுந்தது. அந்த கேப்ல என்ன அறியாம நான் அழுதேன், நான் அறியாம புலம்பினேன். நான் என்ன செய்தாலும் எனக்கு எதுவுமே நடக்கலையே, எத்தனையோ காரியத்தை நான் முயற்சிக்கின்றேன், எதுவும் நடைபெறவில்லையே என்று சொல்லி மிகவும் வியாகுலப்பட்டேன். அந்த சமயத்துல ஆண்டவர் சொன்னாரு, நீ என்னை தேடி வரவில்லை, நீ என்னை தேடி வரவில்லை. நான் தினமும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரோடு கூட பேச ஆரம்பிச்சேன். ஆண்டவரை தேடி போக ஆரம்பிச்சேன். ஆண்டவரே, நீர்தான் எனக்கு எல்லாம், நீர்தான் எனக்கு எல்லாம், நீர் மட்டும்தான் இந்த உலகத்தில் எனக்கு வேண்டும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் ஆண்டவரே இந்த உலகத்திலே அப்படின்னு சொல்லி என் ஆண்டவர்கிட்ட நான் முறையிட்டேன், நான் மன்றாடினேன், நான் கெஞ்சினேன், நான் அழுதேன், நான் புலம்பினேன். ஆண்டவர் என்னை அப்படியே தூக்கி எடுத்தார். எந்த இடத்தில் நான் கீழே விழுந்திருந்தனோ அந்த இடத்திலிருந்து மேல தூக்கிட்டு கொண்டு மேல உட்கார வச்சுட்டார். முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல மேலு பகுதி ஒன்றுமே கிடையாது, எனக்கு மேல யாரும் கிடையாது என்ற நிலைக்கு என்னை கொண்டு போய் மேல நிக்க வச்சு, இப்ப போதுமாடா, நீ என்னை தேடி வந்த, நான் உன்னை மேல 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 கொண்டு போய் உன்னை உட்கார வச்சுட்டேன். அல்லேலூயா. இந்த மாலை நேரத்தில் நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருந்தால் அதே ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். இன்றைக்கு என்னால சொல்ல முடியும், எதையெல்லாம் நான் மனசுல நான் நினைக்கின்றனோ அதெல்லாம் செய்யும்படியா ஆண்டவர் எனக்கு செய்கின்றார். எதுவுமே நான் வாங்குறதே கிடையாது. எனக்குன்னு சொந்தமா நான் காசு கொடுத்து வாங்குறதே கிடையாது. காரணம் என்னன்னா அவரை தேடுறேன் நான், வேற ஒன்றுமே கிடையாது. அல்லேலூயா. அவரை தேடி போனா நம்ம தேடி எல்லாம் வருங்க. நீங்க எதையும் தேடி ஓட வேண்டியது, இந்த உலகத்தின் காரியத்தை குறித்து எதையும் தேடி ஓட வேண்டியது இல்ல. உங்களை தேடி எல்லாம் வரும். நீங்க அவரை தேடினா போதும், உங்களை தேடி எல்லாம் வரும். நான் பொய் சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையை பேசுறேன் நான். எனக்கு பொய் சொல்லி பழக்கமே கிடையாது, பொய் சொல்லணும் அவசியமே எனக்கு கிடையாது. இப்போ நான் உங்கள்ட்ட பொய் சொல்லி நீங்க ஏதாவது தர போறீங்களா எனக்கு? நோ, நெவர் எட் ஆல். அதற்காக நான் இங்க வரவே இல்லை. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, நீ இயேசுவை தேடு, வேற யாரையும் தேடாத. ஐயோ என் தகப்பன் இருக்கிறார், என் தாய் இருக்கார், அவர் எங்களை காப்பாத்துவாங்க. நோ, உங்க தகப்பனும் உங்க தாயும் உன்னை கைவிட்டாலும், ஏன் அந்த வசனம் வந்துச்சு? ஏங்க அந்த வசனம் வரணும்? உன் தகப்பனும் உன் தாயும் கைவிட்டாலும், ஏன் கைவிட்டாலும் வரணும்? உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை நேசித்தாலும் தானே வந்திருக்கணும். கைவிட்டாலும் ஏன் அந்த வசனம் அந்த பைபிள்ல வரணும்? கட்டாயம் கைவிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். அவர்கள் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் தகப்பனார் ஒரு நல்ல ஒரு பிரசங்கியார், அருமையா பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனா எங்க என்ன கைவிடணுமோ அந்த இடத்துல கைவிட்டாங்க. எங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி நான் கேட்டேன், அஞ்சு நாளைக்கு முன்பதாக எங்க அப்பா சொல்றாங்க, அஞ்சு நாள் நான் செத்துருவேன்டா, முடிஞ்சு போச்சு என் கதை அப்படின்னு. நாங்க ரொம்ப சந்தோஷம். சொத்துக்கள்லாம் பிரிச்சுட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு பின்னாடி ஒரு தங்கை, அடுத்து ஒரு தம்பி, இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன செய்யக்கூடாது, சண்டைக்கு வந்துடக்கூடாது. அதுக்காக என் அப்பாட்ட கேட்டேன், அப்பா சொத்துக்கள்லாம் பிரிச்சு வச்சுட்டேன், அதெல்லாம் நீ சமாளிச்சிருவ. எப்படி? நான் என்ன கேள்வி கேட்டேன்? சொத்துக்கள்லாம் பிரிச்சுட்டீங்களான்னு கேட்டேன். என் தம்பி தங்கைக்கெல்லாம் பிரிச்சு நீங்க எழுதிட்டீங்களான்னு கேட்டேன். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, நீ சமாளிச்சிருவ. என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க, மகன் மேல உள்ள நம்பிக்கை, எப்படி நீ சமாளிச்சிரு. இன்னைக்கு வரைக்கும் சமாளிச்சு இப்பதாங்க முடிவு இருந்தது. ஒரு வருஷமா போராட்டம் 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 இந்த சொத்துக்கு. இப்பதான் முடிவு வந்து எல்லாம் அழகா செட் ஆகி அழகா வந்துட்டு இருக்குது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, தகப்பனும் தாயை நீ கனம் பண்ணுன்னு போட்டிருக்கு. ஆனா அவர்களை நம்பி வாழாத, பிள்ளைகளை நம்பியும் வாழாத.
எல்லாம் அழகா சொல்லுவாங்க பிள்ளைங்க, நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு ஏன் கவலை, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்வோம், ஏன் கவலை, நீங்க எதை கேட்டாலும் நாங்க செய்வோம். நீங்க ஏதாவது ஆசைப்பட்டு கேளுங்க, இப்ப வயசான காலத்துல இது தேவையா உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி திரும்ப கேட்பாங்க. நம்ம ஆசைப்பட்டு கேட்கிறோம், ஆசையா கேட்கிறோம். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, வயசான காலத்துல இது உங்களுக்கு தேவையா, தேவைப்படுறதுனால கேட்கிறோம். விளங்குதா? இதுதான் உலகம். ஆனா இயேசுவை தேடி பாருங்க, இயேசுவை தேடி பாருங்க. நீங்க இயேசுவை தேடினா உங்களுக்கு எல்லாம் தானா உங்களுக்கு கிடைக்கும். அதனால்தான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு இவைகள் எல்லாம் உங்களுக்கு எப்படி கொடுக்கப்படும்? கூட கொடுக்கப்படும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? ஒரே ஒரு விஷயம் தான், கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தால் அநேகத்திலே உன்னை அதிபதியாக்குவேன். கொஞ்சத்திலே கொஞ்சமாவது உண்மையாயிரு.